குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு வரக்கூடிய 145 நாட்கள் ஏற்படக்கூடிய சனியினுடைய வக்ர பயிற்சி, ரிஷப ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த பதிவு. முழுசாக பாருங்க நேயர்களே, ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சனி தன்னுடைய நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு போக போகிறாரு. இது கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சிக்கு இணையான ஒரு மாற்றமான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால் முழுமையாக பாருங்கள். பதிவின் நடுவில் நான் உங்களுக்கு பரிகாரங்கள் சொல்கிறேன், அது உங்களுக்கு பயன் தரும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். சரி, வக்ர பயிற்சின்றது முதல்ல நான் விளக்கம் கொடுத்துட்றேன். வக்ர பயிற்சின்றது அதாவது சனி பயிற்சி குரு பயிற்சி மாதிரி வரக்கூடிய இடப்பெயர்ச்சி இல்லை. அதாவது ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு சனி நகர போகிறது இல்லை. இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வக்ர பயிற்சின்றது சனி சாதாரண நிலையிலிருந்து வக்ர நிலைக்கு போகக்கூடிய அந்த தன்னுடைய நிலை மாறக்கூடியது தான் வக்ர நிலைன்னு சொல்கிறோம். அதை தான் பயிற்சின்னு சொல்கிறோம். சரிங்களா? சரி, இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து அது என்ன சாதாரண நிலை வக்ர நிலை? சாதாரண நிலைனா சனி வந்து பொதுவாக ஒரு சில இயல்பான குணாதிசயங்கள் இருக்குது சனீஸ்வரனுக்கு. என்னென்ன? சனியினுடைய பொதுவான அமைப்புகள் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் மந்தமான பிளானட், ஸ்லோ மூவிங் பிளானட். அவர் ஒரு கால் ஊனமுற்றவர் இல்லையா? ஸோ ஹேண்டிகேப்டு, சமுதாயத்தில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள், உழைப்பாளிகள், மீனியல் ஜாப்ஸ்ன்ற அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய நபர்கள், அதே மாதிரி இரும்பு, நிலக்கரி, கனிம வளம், பெட்ரோல் போன்ற பூமிக்கு கீழே கிடைக்கக்கூடிய பொருட்களை இது பண்ணுறவங்க, தோல் பதனிடும் பொருட்கள், குப்பை சேகரிப்பு, அதனை சுத்திகரிக்கக்கூடிய இந்த மாதிரியான கழிவு நீரை அகற்றுறது, அடப்பு அகற்றுறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் இந்த சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. அதே மாதிரி சனி வந்து பொதுஜன மக்கள், அதாவது அன்றாடம் இப்போது கண்டக்டரு, பஸ் கண்டக்டரு, அதே மாதிரி நிறைய மக்களை ஒரு நாளைக்கு சந்திப்பாங்க இல்லையா, சுகாதார பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவங்கெல்லாம் நிறைய. ஏன்னா குப்பை கலெக்ட் பண்ணும்போது வீடு வீடாக போகணும் இல்லையா அவங்க. ஸோ நிறைய மக்களை பார்ப்பாங்களே, அந்த மாதிரி நிறைய மக்களை ரொம்ப அடித்தட்டிலேருந்து பார்க்குறவங்க, மேல்தட்டிலேருந்து பார்க்குறவங்க இல்லை, அடித்தட்டிலேருந்து மக்களோட மக்களாக ரொம்ப காமனான அந்த இதில் பார்க்கக்கூடியவர்கள் சனீஸ்வரனால் இது பண்ணப்படுறவங்க. ஸோ இதுதான் சனியினுடைய பொதுவான குணாதிசயங்கள், இதுதான் அவருடைய காரகங்கள். இப்போ சனியினுடைய இந்த குணாதிசயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு வயசானவர் சனி, மந்தமானவர், ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடியவர், அவர் எந்த காரியங்களில் உங்கள் ஜாதகத்தில் கனெக்ட் ஆனாலும் அந்த காரியம் ரொம்ப தாமதமாக நடக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா. இதுதான் வக்ரம் அப்படின்னும் போது மாறக்கூடியது. வக்ரம்னா என்ன? தலைகீழ் மாற்றம், புரியுதா? அப்போ சனி என்ன பண்ணுவார் இந்த டைமில்?
எப்பயும் ஸ்லோவாக இருக்கக்கூடிய மந்த கிரகம் இப்போ ஸ்பீடாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் அது அவருடைய இயற்கையான இதான்னு கேட்டால் கிடையாது. இப்போது கால சூழலுக்கு தகுந்த மாதிரி வேகமாக வேலை செய்யக்கூடிய, சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய அந்த நிதானம் பொறுமை அப்படின்ற அந்த இது போய் அவசரம் வேகம் அப்படின்ற அந்த இடம் வந்துடும். புரியுதுங்களா? இதுதான் இந்த வக்ர பயிற்சியினுடைய நிகழ்வு. இது ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு 4.5லேருந்து 5 மாசங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. வருஷத்துல 12 மாசங்கள் இருக்குன்னா அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40% இந்த சனி வக்கரமா இருந்துருவார். 60% தான் அவர் நேரான பாதையில் இருப்பார். ஏன்னா இது பல ஆட்களுக்கு இது ஒரு நல்ல பலன். வக்கரமான சனி என்ன பண்ணும்னா பல நேரங்களில் ரொம்ப நாளாக நின்றுட்டு இருந்த விஷயத்த டக்குன்னு நடத்தி கொடுத்துரும். ரொம்ப நாளாக பயந்துகிட்டு இருந்தவங்களை டக்குன்னு அதுக்குள்ளே இறங்க வச்சிரும். ரொம்ப நாளாக செயல்படாமல் இருந்த ஒரு விஷயங்களை செயல்பட ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக ஒரு தவறான உறவுக்குள்ள இருந்து சிக்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களை டக்குன்னு வர வச்சிரும் வெளியில. இதெல்லாம் சனியினுடைய வக்ர நிலை பலன்களினுடைய அந்த ஒரு குணாதிசயங்கள். ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு அந்த ஒரு ரொம்ப காலமாக இழுபறியில இருந்த விஷயத்த முடிச்சு விட்டுருவாரு. பல வருடங்களாக நடந்த கேஸ்லாம் டக்குன்னு முடிவு வந்து சனியினுடைய வக்ர காலங்களில் நிறைய பேருக்கு. அவ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இது. சரி, இதில் ரிஷபராசி லக்னக்காரங்க இப்போ உங்களுக்குன்னா நாம் இந்த பலன்கள் சொல்ல போகிறோம். உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றது சுருக்கமாக பார்த்துட்டோம்னா, மொதல் விஷயம், உங்களுக்கு சனி பாக்ய கர்ம அதிபதி. பாக்யஸ்தானம் தந்தை, தெய்வ வழிபாடு, ஆசிரியர்கள், மத காரியங்கள், சமுதாயத்தில் உயர்ந்த நிலை, இதெல்லாம் வந்து 9ஆம் இடம். புரியுதுங்களா? நீண்ட தூர பிரயாணம், இதெல்லாம். 10ஆம் இடம்ன்றது செய்யக்கூடிய தொழில், ஜீவனம், அதே மாதிரி தந்தை வழி உறவுகள், அதுலேயும் தந்தை வழி உறவுகளுடைய கர்மம் அப்படின்றது, அதே போல் சமுதாயத்தில் புகழ், ஒரு உயர்ந்த பதவியை வகிக்கக்கூடிய அந்த திறம், இதெல்லாம் 10ஆம் இடம்னு சொல்லலாம். 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி ரிஷபத்திற்கு யோக அதிபதி. சரிங்களா? அப்போ அந்த யோக அதிபதியாக வரக்கூடிய சனி அவர் 10ஆம் வீட்டிலே இருக்காரு. தர்ம கர்மாதிபதி யோகம் தந்துகிட்டு இருக்காரு. இது ஒரு சிறப்பான விஷயம் ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு. ஆனால் இப்போ அவர் வக்கர நிலை அடைய போறார் இல்லையா, இது என்னத்தை கொடுக்கும்? நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த வேலை கிடைக்காம காலதாமதம் ஆயிட்டு இருந்தா இப்போ கிடைச்சிரும். நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த விசா இன்டர்வியூ உங்களுக்கு சாதகமாக அமையாமல் இருந்தால் இப்போ அமைஞ்சிரும். நீண்ட காலமாக ஒரு அட்மிஷன் கிடைக்காம ஒரு காலேஜுக்காக அல்லது ஒரு யூனிவர்சிட்டிக்காக ஒரு பெரிய மேல் படிப்புக்காக போராடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ டக்குன்னு அமைஞ்சிரும். நீண்ட காலமாக இழுத்துக்கிட்டு இருந்த சொத்து தகராறுகள் இப்போ சரியா போயிடும். தாத்தா பாட்டி யாராவது வயசாகி வீட்டில் ரொம்ப காலமாக உடம்பு சரியாமல் அவங்கள பாதுகாத்துக்க முடியாமல் மற்றவர்கள் அவங்கள வந்து பார்த்துக்க வேண்டிய சூழலில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுவும் இப்போ சால்வ் ஆகிடும். அவங்களும் இறைவனடி சேர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த கர்மஸ்தானத்து சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில், நான் சொன்னேன் புதுசாக தொழில் தொடங்கணுன்ற ஆர்வமெல்லாம் இப்போ நிறைய இந்த ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு வரும். சின்னதோ பெருசோ உங்களுடைய வசதி பொறுத்து, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணணும் சொந்தமாக, எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படியே இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த ஒரு உந்துதலை, அந்த ஒரு ஊக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருவார்.
அதே மாதிரி அப்பா நிழலில் இருக்கக்கூடிய நபர்கள் டக்குன்னு இப்போ ஒரு முடிவு எடுத்து அப்பா விட்டு வெளில போகிறேன், கூட்டு குடும்பமாக தனி குடும்பமாக போகிறேன், எனக்கு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டேன், இனி இப்போ புள்ளக்குட்டி ஆகிறதுக்குள்ளே நான் தனியாக போய் நான் என் குடும்பத்தை இது பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டெப்பெல்லாம் எடுக்கக்கூடிய, நீங்கள் விரும்பலைனாலும் சூழல் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடும். புரியுது? சின்ன சின்ன கசப்பான சம்பவங்கள் வீட்டில் நடக்கும்போது உங்களுக்கே பார்த்துட்டு சரி இது சரியாக வராது பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்களே வர்றதுக்கு உங்களை தள்ளிடும். ஸோ இது இந்த உங்களுடைய சனியினுடைய இந்த ஸ்தானம், அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்த வச்சு ஏற்படக்கூடிய பலன்கள். சரி, இப்போ சனி 3 வீடுகளை தன்னுடைய பார்வையால் பார்ப்பார் இல்லைங்களா? என்னென்ன வீடுகள் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு சனி 12ஆம் இடமான மேஷத்தை பார்ப்பாரு, அதே போல 4ஆம் இடமான சிம்மத்தை பார்ப்பாரு, மற்றும் 7ஆம் இடமான விருட்சிகத்தை பார்ப்பார். இந்த வீடுகள்லையும் சனியினுடைய வக்கர பார்வையால் பல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, மொதல் விஷயம், விரயஸ்தானத்தை சனி பார்க்கும்போது செலவுகள் கண்ட்ரோல் இல்லாமல் நிறைய கண்ணப்பின்னான்னு வரும். இது நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், இதுக்கு வந்து எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நல்ல செலவா கெட்ட செலவா, குறைந்த செலவுலேயே முடிச்சுக்கணுமா ரொம்ப அதிக செலவு வரைக்கும் இழுத்துட்டு போகணுமா அப்படின்றது உங்கள் கையில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு செலவுன்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, கொஞ்சம் இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் மோசமாக இருக்குங்க, இப்போதைக்கு வேணால் இது வந்து ஒட்டு போட்டு வச்சு ஓட்டிக்கலாம், ஆனால் போகும்போது வரும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, ஏன்னா இது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா போகும்போது எங்கேயாவது வண்டி வந்து ஸ்லிப் ஆகி ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போதைக்கு வேணால் ஒரு 1000 ருபீஸ்க்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இல்லை புதுசு போடுங்க, 3000 4000 ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பழசு ஒட்டு போடுற வேலை வேண்டாம் அப்படின்ற முடிவை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் 40,000 செலவு 4,000தோடு போகும். ஏன்னா 4,000க்கு பயந்துட்டு 1000 ரூபா செலவு பண்ணிங்கன்னா 40,000 செலவு வச்சிரும். இப்போ அப்போது உங்களுக்கு புரியுது நான் சொல்ல வர்றது? ஒரிஜினல் போட்டுருங்க, டூப்ளிகேட் வேண்டாம், செகண்ட் குவாலிட்டி வேண்டாம், இருக்கிறதே அப்படியே வந்து டிங்கரிங் பண்ணி போடுறது அதெல்லாம் வேண்டாம். அந்த மாதிரி ஒரு சாலிடாக ஒரு போல்டாக செலவு தானே வரட்டும் பண்ணுறேன், ஏன்னா இந்த செலவு நான் பண்ணலைன்னா இதோட 10 மடங்கு செலவு நான் பண்ண வேண்டி வந்துருன்ற அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும். இதே போல் உடல் நலம், ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன கட்டி மாதிரி வருது, அது வந்து நான் நாட்டு வைத்தியம் பண்ணிக்கிறேன், அதை பண்ணிக்கிறேன், இதை பண்ணிக்கிறேன்னு போய் சின்ன சின்ன 100 200க்கு மருந்து மாத்திரை வாங்கி போட்டு பெருசாகி ஒரு சர்ஜரி லெவலுக்கு போய் அந்த கட்டியை அகற்றுறதுக்கு 50,000 கிட்ட செலவு பண்ணுற மாதிரி ஆகிடப்போகுது. அதனால் அது சின்னதாக இருக்கும்போதே ஒரு டாக்டர்கிட்ட போய் கொஞ்சமாக அதை கிழிச்சு விட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி ஒரு 1000 ருபீஸ்க்குள்ளே முடிச்சுட்டா பிரச்சனை இல்லை. அதனால் செலவுக்கு பயந்து அதிக செலவை இழுத்து விட்டுக்காதீங்க. இது உங்களுக்கு நான் சொல்கிற முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், சற்று தூக்கத்தில் அமைதியின்மை நிலவும். புரியுதுங்களா? தூக்கம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அது பல காரணங்களால். ஒன்று, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுனால. ரெண்டாவது, இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் அல்லது உடம்பு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய மன கஷ்டத்தினால. சரிங்களா?
இன்னொன்று, தொழில் சார்ந்து எக்ஸ்பான்ஷன் செலவுகள் வருது. இனி இப்போ பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு சேர்த்துறோம், அதுக்கு 2 பேர்த்துக்கும் ஒவ்வொரு லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ஆகிடும். இந்த மாதிரியான ஏதாவது ஒரு காரணங்களால் கொஞ்சம் இந்த டைமில் தூக்கம் வந்து பாதிக்கப்படும். அப்படின்னா சார் நான் தூங்கவே முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு வாரத்தில் 7 நாள்னா ஒரு 4 நாள் நல்லா தூங்குவீங்க, 3 நாள் தூக்கம் சரியாக இருக்காது. அதைத்தான் நான் சொல்ல வரேன், புரியுதுங்களா? சரி, தூக்கம் பாதிக்கப்படும்னா மொத்தத்தில் தூக்கமே இருக்காதுன்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. சரி, அடுத்து இது வந்து 12ஆம் இடத்திற்கு சனியினுடைய பார்வையால். அதே மாதிரி தூரதேச பிரயாணங்கள் வரும், திடீர்னு ஏற்படும். ஆனால் நல்ல காரியங்கள் அது வந்து நல்ல பாசிட்டிவாக போய் முடியாது, அது அவ்வளோ எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல இது இருக்காது. அல்லது அந்த ட்ராவலில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள், அங்கே போய் டிக்கெட் கேன்சல் ஆயிடுது, ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டில் நடு ஃபாரினில் போய் எங்கேயோ ஏர்போர்ட்டில் மாட்டிக்கிறது, ஃபோன் தொலைஞ்சு போகிறது, பாஸ், இந்த மாதிரி ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்பட்டு ஒரு நாள் 2 நாள் கஷ்டப்படுவீங்க. அதனால் நீங்கள் ட்ராவல் லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகிறீங்கன்னா முன்கூட்டியே சிறப்பாக அந்த விஷயங்களை வந்து பிளான் பண்ணிக்கிட்டு போங்க. இது ரெண்டாவது, சனியினுடைய பார்வை 4ஆம் வீடான சிம்மத்துக்கு விழுதுன்னு சொன்னேன். இந்த 4ஆம் வீடு தாய், அசையும் சொத்துக்கள், ஆடை ஆபரணங்கள், உணவு, வீடு, கல்வி, இதை குறிக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்தானம். அதே மாதிரி மன நிம்மதி. ஸோ இந்த வீட்டை சனி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அம்மாவுக்கு சிறு சிறு உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அம்மாவுக்கு ஜாதகம் இருந்தால் அது ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் பெரிய பிரச்சனைகள் அவங்க ஜாதகத்தில் இது ஏதாவது இன்னும் கொஞ்சம் சீரியஸாக இருந்தால் அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்குங்க. சரிங்களா? அதே போல் வீடு மராமத்து, வீடு மாற்றுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியானா திருப்பி இன்னொரு மாற்றம் செய்ய வேண்டி வந்துடும். புரியுதுங்களா? அதனால பொறுமையாக நிதானமாக எடுங்க. அடுத்து இந்த சனியினுடைய வக்கர பார்வை 4ஆம் இடமான கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால கல்வியில சில பல தொய்வுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால இந்த கல்வி அப்படின்றது ரொம்ப கவனமாக ரொம்ப நிதானமாக செயல்படணும். அவசரப்பட்டு ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்றது, ஃபீஸ் கட்டி அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்டியூட் எனக்கு பிடிக்கல, அந்த டீச்சர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கிறது, அதனால் இனிமேல் திருப்பி உனக்கு ஃபீஸ் கட்டி சேர்த்த மாட்டேன்னு அப்பா சொல்லி அதனால உங்கள் கல்வி எக்ஸாம் பாதிக்கப்படுற மாதிரிலாம் வரும். ஸோ ஒரு இடத்துல சேர்ந்து காசு கட்டி படிக்க போகிறீங்கன்னா ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா ஆலோசிச்சுட்டு ஒரு வாரம் 10 நாள் டெமோ கிளாஸ் மாதிரி நீங்கள் அதை கேட்டு வாங்கி அந்த அந்த நிறுவனமும் அந்த ஆசிரியர்களும் எப்படி உங்களுக்கு சொல்லித்தராங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முழு தொகையை செலுத்துறதுனா உங்களுக்கு வந்து ஒரு அதனால் பாதிப்புகள் இருக்காது. அதனால் கவனமாக செய்யுங்க. அதே போல் இந்த நெஞ்சு பகுதி, நுரையீரல், இந்த உணவு குழாய், மார்பகம், அதே மாதிரி இந்த இதயம், இந்த மாதிரி இடங்கள்லாம் ஏதாவது ஸோ கேஸ் பிடிச்சிக்கிறது, ஒரு ஆல்ரெடி கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன பயம், படபடப்பு ஏற்படுறது, சின்ன வலி வேதனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் ப்ரெஷர்லாம் இருக்கிறவங்க கவனமாக முன்னெச்சரிக்கையோடு மருத்துவர்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி பின்பற்றி நடக்கும்போது பிரச்சனை குறையும்.
அதே மாதிரி நெஞ்சுச்சளி, குழந்தைங்களா இருந்தால் நெஞ்சுச்சளி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் இந்த மழைக்காலமெல்லாம் வரும்போது சளி பிடிச்சி அது நெஞ்சில் போய் தங்கிக்கிட்டு பிள்ளைங்க மூச்சு விட முடியாமல் இரும்பி கஷ்டப்படுற சூழல் ஏற்படும், பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த பார்வை சனியினுடைய பார்வை உங்களுக்கு 7ஆம் வீடான விருச்சிகத்துக்கு விடுது. 7ஆம் வீட்டுக்கு சனி பார்வை விடும்போது என்ன ஆகும்னா, கணவன் அல்லது மனைவி விஷயத்துல அவசர முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டி வரும். இந்த டைம்ல நீங்கள் எடுக்கலைனாலும் உங்கள் சூழல் உங்களை அந்த முடிவை எடுக்க தள்ளிடும். சரிங்களா? ஏன் அவசர முடிவுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நிதானமாக யோசிச்சா அந்த முடிவை எடுக்க மாட்டீங்க. நிதானமாக யோசிச்சிங்கன்னா அந்த முடிவை நீங்கள் டெஃபினட்டாக இல்லை இல்லை நானாக இதை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் சூழல் உங்களை அந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்க வச்சிடும். சரிங்களா? அதனால் அது வந்து அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, பிரிஞ்சு இருக்கிறவங்க திடீர்னு ஒன்றா சேர்றது கூட ஒரு அவசர முடிவு, ஒன்றா இருக்கவங்க திடீர்னு பிரிஞ்சு போகிற மாதிரி அந்த மாதிரி கூட ஒரு அவசர முடிவு ஏற்படலாம். அதனால நீங்கள் கணவன் மனைவி உறவுகளில் விட்டு கொடுத்தலும், ஒருத்தங்க சண்டை போட்டாலும் இன்னொருத்தங்க விட்டு கொடுத்து போகிற மாதிரி, ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டாலும் பெரியவங்க முடிஞ்ச அளவுக்கு சரி அப்படியா ஓகே ஒரு 10 நாள் நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை இவன் கிடக்குறான் அப்படின்னு வீட்டில் இருக்க பெரியவங்க பேசி மருமகளை சமாதானப்படுத்துறது. அது மாதிரி பொண்ணு வீடாக இருந்தால் மருமகங்கிட்ட ஒன்றும் இல்லைங்க சரி அவ போய் ஒரு 10 நாள் இருக்கட்டும் அனுப்பி விட்றோம் அப்படின்ற மாதிரி பேசி கொஞ்சம் சுமூகமாக கொண்டு போய். ஏன்னா இந்த காலத்தில் பிரித்து விடுறதுக்கு சட்டம் இருக்குது, வக்கீல் இருக்காங்க, ஆலோசனை கொடுக்குற ரிலேஷன்ஷிப் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, ஏன் அம்மா அப்பாவே வந்துட்டு பிரித்து விடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சேர்த்து வைக்கிறதுக்கு நீங்கள் 2 பேர் மட்டும்தான் இருக்கீங்க. யார்? புருஷனும் பொண்டாட்டியும் மட்டும்தான். உங்களை தவிர யாராவது 2 பேர்த்தையும் நல்லா தெரிஞ்ச நண்பர்கள் வேணா இருக்கலாம். அதனால் தயவு செஞ்சு சேர்ந்து வாழுங்க, சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. சரி, இது ரெண்டாவது. மூணாவது, பார்ட்னர்ஷிப், கூட்டு தொழில்கள் இருக்கிறவங்க திடீர்னு அதுலேருந்து வெளியேற மாதிரி சூழல் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த 4-5 மாத காலகட்டங்களில் கூட்டு தொழிலை புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. மீடியா துறை, பத்திரிகை துறையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசுகிற விஷயங்களில், பார்க்குற வார்த்தைகளில், பொது நபர்கள் கிட்ட பேசக்கூடிய அரசியல்வாதிகளாகட்டும் காவல்துறையினராகட்டும், உங்களுடைய பேச்சு, பழக்க வழக்கம், ஒரு 10 பேர்கிட்ட நீங்கள் அட்ரஸ் பண்ணுறது எல்லாத்துலேயும் கவனம் வேணும். ஒரு சின்ன விஷயம் ஒரு கெட்ட பேரை உண்டாக்கிடும். சரிங்களா? சரி, இது தவிர இதுதான் மற்ற உங்களுக்கு வந்து சனியினுடைய பார்வையால் பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்கள் இவ்வளவுதான். இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் ஜென்மராசி லக்னத்திலேயே குரு இருக்கிறதுனால, 7ஆம் வீட்டை அவர் பார்க்கறதுனால, கணவன் மனைவி விஷயத்துல என்னதான் சனி பார்வையால் பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பார்வையும் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லாமல் காப்பாற்றப்படலாம். அதனால பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். மற்ற விஷயங்கள், பண வரவு, கடன், இன்னும் வேற ஏதாவது ஆரோக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றும் பாதிப்பு கிடையாது சனியால். சனி ஏன்னா அந்த விஷயங்களை பார்க்கறது இல்லை, அந்த விஷயங்களோட கனெக்ட் ஆகலை. இப்போ நம்ம சனி வக்ர பலன்களை தான் பார்க்கறதுனால அந்த விஷயங்களை பற்றி நான் இங்கே தனியாக உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நான் சொல்லாத துறைகள் உங்களுக்கு நல்லா தான் இருக்குன்றது நீங்களே ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுதா? சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நான் இதில் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் உங்களுக்கு பயன் தரும்னு நம்புகிறேன். அதே மாதிரி கடுமையான சூழல் ஏற்படும் போது நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வேண்டும். சோளிங்கர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரோ அல்லது அகோபிலம் போயிட்டு வர்றதோ அல்லது ஸ்ரீரங்கம் பக்கத்தில் காட்டழகிய சிங்கப்பெருமாளை போய் கும்பிட்றதோ, இந்த மாதிரி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் குடும்ப சூழலை நல்ல விதமாக கொண்டு போயிடும். சரிங்களா? சரி, இதில் நான் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள் நடந்திருந்தால் கீழே எழுதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் அல்லது ஒரு டவுட் இருந்தாலும் அதையும் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலோ, நியூமராலஜி பார்க்கணுனாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணுன்னாலோ, இல்லை வேறு ஏதாவது அமானுஷ்ய தொல்லைகள், வேறு ஏதாவது சங்கடங்கள் உங்களுக்கு இருந்தாலோ, உங்களுக்கு ஏதாவது தெளிவுகள் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.